குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pala karuppiah அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் ஐயா. அதிமுக விவகாரம் தான். செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த கெடு முடிவடைந்து விட்டது.
அதாவது செங்கோட்டையில் ஒரு கெடுவை கொடுத்து விட்டார். கடைசி நாளான இன்று தாக்கு பிடிக்க முடியவில்லை. எடப்பாடி போய்விட்டார் டெல்லிக்கு. இவர் கொடுத்த கெடுவை இவர் நிழலே ஒத்துக்காது, நிழலே அதுக்கு அசைவு கொடுக்காது. இவர் என்ன கெடு கொடுத்தார், மறுநாள் அதுக்கு பதில் கொடுத்து விட்டார். அவர் பதவியை விட்டு தூக்கி விட்டார். இது என்ன பேச்சு? நான் திரும்ப திரும்ப சொன்னேன், ஒழுங்காக உள்ளே இரு. வெளியே மோதி வந்தவர்கள் திரும்ப போய் அந்த கதவை தான் தட்ட வேண்டியிருக்கு. எடப்பாடி திறக்க மாட்டேன் என்கிறார், திறக்க மாட்டேன் என்கிறார் என்று கூவி அழுக வேண்டியிருக்கிறது. உன்னால் வெளியே வந்து கட்சி நடத்த முடியவில்லை, தினகரனால் நடத்த முடியவில்லை, 1.5% தான் ஓட்டு இருக்கிறது. நம்முடைய ஓபிஎஸ்ஸால் முடியவில்லை. அம்மா சின்னம்மா நான் அந்த கொடிக்கு கீழே தான் செயல்படுவேன் என்று ஒற்றையாக நின்று விட்டார்கள். வந்தவர்கள் முழுவதும் திரும்ப உள்ளே போனால் எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள், இங்கே வழி இல்லை என்று சொல்வதில்லை. நாங்கள் வந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும் என்று சொல்வார்கள். நீ வராமலே வெற்றி பெறுகிறேன் என்று அவரும் சேர்க்க மாட்டேன் சொல்லலாம். இல்லை இல்லை இல்லை,
வெற்றி பெறல இல்ல, நீ வராமலே வெற்றி பெறுகிறேன், வெற்றி பெற்று காட்டிட்டு சொல்லலாம்.
வெற்றி பெறாததற்கு இன்னும் அடுத்த 5 ஆண்டு இப்பொழுதுதானே வரப்போகுது. இவர் போன 70 பேர் வந்தார்களே எம்எல்ஏக்கு, அதற்கு பிறகு இப்பொழுதுதானே தேர்தல் வரப்போகுது. வருகின்ற போது பார்ப்போம்.
இடையில எவ்வளவோ உள்ளாட்சி தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், அது எந்த கணக்கு?
2 இடங்கள் இன்று ஜெயலலிதா தோற்றார்கள். ஒரே ஒரு இடத்தில் கருணாநிதி வெற்றி பெற்றார். இதையெல்லாம் விட மோசமான தோல்வி அடைந்து விட்டாரா எடப்பாடி? நான் கேட்கிறேன், அதை விட மோசமாக தோற்று விட்டாரா எடப்பாடி?
அடுத்த தேர்தல்ல அவங்க மீண்டு வர்றாங்கல்ல, ஜெயலலிதா அம்மா அவர்களோ கருணாநிதி அவர்களோ, இவர் அது மாதிரி மீண்டு வந்தாரா?
அடுத்த தேர்தல் வந்துதானே தெரியும் உனக்கு. நான் சொல்றேன், இல்லை, அடுத்த தேர்தல் என்பது நகராட்சி தேர்தல் இல்லை, அடுத்த தேர்தல் என்பது உள்ளாட்சி, அடுத்த தேர்தல் என்பது சட்டமன்ற தேர்தல். அதில் வருகிறாரா இல்லையா என்று பார்ப்போம். பாராளுமன்ற தேர்தல் என்பது அண்ணாமலை செய்த ஒரு மோசடியால் திமுகவை வெல்ல வைத்தார். அவர் 40க்கு 40 இடங்களிலும் திமுகவை வெல்ல வைத்தார். இப்பொழுதும் அது போன்ற மோசடிகளெல்லாம் நடக்குமா நடக்காதா என்பது காலம்தான் சொல்ல வேண்டும். அது வேறு. வரட்டும், காலம் இடம் கொடுப்பதற்கு முன்னாலேயே நான் சொல்லுகிறேன், யாரும் தோற்காத தோல்வி இவர்களெல்லாம் அடைந்த தோல்வியில் ஒரு அந்த அளவுக்கு இவர் அடையவில்லையே, அதுக்குள்ளே என்ன அடைந்து விட்டார்? நாங்கள் நீ அனாதையாக போய்விட்டாய், நான் உள்ளே வந்தால் தான் நீ ஜெயிக்க முடியும் என்று சொல்லுகிறாய். நான் உள்ளே வந்தால் நானும் நிலை பெறுவேனே என்று சொல்வதில்லை. நான் வந்தால் தான் நீ ஜெயிக்க முடியும், நீ வரவே வேண்டாம், நான் ஜெயிக்கவே வேண்டாம் என்று சொல்கிறார். இப்போ என்ன பண்ணுவாய் நீ?
அப்ப கட்சிக்காக யாரும் இல்ல.
ஜெயிப்பது அவருடைய வேலை இல்லை, அவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர் நினைக்க மாட்டாரா? நீ போனால்தான் நீ 5 கட்சி, மறுபடியும் 4 கட்சி நடக்கும், முந்தி 3 கட்சி நடக்கும். இவர்கள் உள்ளே போனால் அதிமுக அதிமுகவுக்குள் ஒரு மூவரும் நடந்தால், மூவரும் உள்ளே போய்விட்டால் 3 கட்சி நடக்கும்.
மூன்று தலைமையா?
3 கட்சி 3 தலைமையின்களை நடக்கும். எடப்பாடி விட்டு கட்சி எப்பொழுதும் போல இருக்கும். அப்புறம் இப்போ செங்கோட்டையன் ஒரு ஆள் போய்விட்டார். அவருக்கு பின்னால் ஆள் இருக்கிறார்களோ இல்லையோ, இப்போ 4 கட்சி நடக்கும். மிந்தி 3 பேர் கதையை தட்டி கொண்டே இருந்தார்கள். திற திற திற. இவர்களுடைய அரசியல் வேறு அரசியலே இல்லை. கதவை திற, கதவை திற, எங்களை உள்ளே விடு, எங்களை உள்ளே விட்டால் நீ நன்றாக வந்து விடுவாய். இதுதான் இவர்களுடைய அரசியல். எதுக்கு நீ தனியாக நீ இல்லாவிட்டால் வெற்றி பெற முடியாதுன்ட்டு அவன் வந்து உன் கதவை தட்ட வேண்டும். அதிமுக எடப்பாடி வந்து உன் கதவை தட்ட வேண்டும். ஓபிஎஸ் என்னோட வந்து விடுங்களேன், நாம் எல்லாரும் சேர்ந்து நன்றாக இருப்போம் என்று ஒவ்வொரு இடமும் அவர் வந்து சொல்ல வேண்டும். நீ போய் கதவை தட்டி கொண்டு திறக்கவில்லை திறக்கவில்லை என்று சொல்லிவிட்டு நான் அனாதையாக போய்விட்டேன் என்று சொல்லாமல் திறந்தால் நீ வெற்றி பெறலாம் என்று சொல்வது
இல்ல, யாருக்கு அப்ப அக்கறை இருக்குங்கிறது முக்கியம் இல்ல. கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று யாருக்கு அக்கறை இருக்கு?
இவர்கள் தனி மனிதர்களாக ஆன காரணத்தினால் அவர் வெற்றி பெறுவார் என்பதெல்லாம் கிடையாது. எப்பொழுது வெற்றி பெறுவார் என்று சொல்லுகின்ற நிலையை நான் சொல்லுவேன். ஒரு கட்டத்தில் பிஜேபியவே அறுத்து விட்டார். இப்பொழுது டெல்லிக்கு இவர்கள் என்ன இவரை பற்றி ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் என்றால், இல்லாவிட்டால் வழக்கு வந்து விடும். உன் பேரில் இல்லாத வழக்குகளாக இவர்கள் பேரில் இருக்கிறது. இந்த திமுகவையே ஒன்றும் செய்ய தெரியவில்லை இந்த அமித்ஷாவுக்கு. உன் பேரில் இல்லாத வழக்குகளாக அவ்வளவு வழக்குகள் வைத்திருக்கிறீர்கள் நீங்கள். அவனையே ஒன்றும் செய்ய முடியலை. இவர் மீது ஒரு வித கருத்து தாக்கத்தை ஏற்படுத்து வழக்கு போட்டு விடுவார்கள் என்று பயந்து தான் கூட்டணி சேர்கிறார். நீ அப்படி தான் சேர்ந்திய? நீ எதிர்க்கிறிய, அதை விட கூடுதல் வழக்கு வைத்திருக்கிறாய், எப்படி எதிர்க்க முடிகிறது? அவன் ஒரு மழுமட்டை. உண்மையிலேயே அவர்கள் வேகமானவர்களாக இருந்தால் உன் மந்திரி சபையே புழலில் தான் இருக்கும், இல்லைன்னா திகாரில் இருக்கும்.
அங்க கைய வைக்கல இல்ல, அவங்க திமுக மேல கைய வைக்கல, பாஜக இன்ன வரைக்கும் வைக்கல இல்ல.
ஏன் ஏன்
நீங்க சொல்றீங்களே இவ்வளவு வழக்கு இருக்குன்னா எடுத்து இப்ப பண்ண வேண்டியதானே அவங்க நினைச்சா.
அவ்வளவுதான். நம்முடைய வலுவழுத்த சட்டங்களும் நம்முடைய நீதி முறை அமைப்பும் ஒரு பிறப்பு தாங்கும்.
சரி, இப்ப அதிமுக விவகாரத்துக்கு வரோம். அதிமுகவுல நீங்க சொல்றீங்க EPS உள்ள உடலேன்னு. ஆனா இத எதற்கெடுத்தாலும் அதிமுகவுல ஆக்கிரமிப்புன்னு பார்த்தா பாஜக தானா? செங்கோட்டையன் போய் எப்படி பாஜகல அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றாரு?
இல்லை, இது நீங்கள் உண்டாக்குகிற தோற்றங்கள்.
அவர் பார்த்துட்டு வந்தேன்னு அவரே பிரஸ் மீட் குடுக்குறாரு.
அதெல்லாம் போட்டுங்க. அவர் மந்திரியாக இருக்கிறாரு, போய் பார்க்குறாரு, டெல்லிக்கு போகிறாரு, பார்க்குறாரு, அதெல்லாம் முக்கியம் இல்லை. வந்தாயே, நீ தான் தேடி வந்தாய். நான் சொல்கிறேன், உன்னோட இந்த 3 வாலும் தோலும் கிடந்துச்சு. இந்த வாலும் தோலை வச்சுக்கின்னு ஒரு அரசியல் நடத்த வேண்டியதானே. இது நடக்காது. நம்முடைய கட்சியே தமிழ்நாட்டில் புல்லு கூட முளைக்காமல் போய்விடும் என்று நீ எடப்பாடி வீட்டுக்கு வந்து கூட்டணி ஓட்டது நீ தானே.
அப்புறம் என்ன
அப்ப இவங்களே சீர்த்துக்கணும்ல, உட்கட்சி விவகாரம்னு அதிமுக சொல்லணும்ல, பொதுச் செயலாளர் EPS சொல்லியிருக்கணும்ல, எங்க இதுல நான் பதவியை விட்டு நீக்கியிருக்கேன், என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவை நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னு அமித்ஷாவை சொல்லணும்ல.
நீங்க உண்டாக்கு. சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். எடப்பாடி செங்கோட்டையன் ஒரு மீறி மீறி பார்த்தார். அதுக்கு 10 நாள் டைம் கொடுத்தார். 10 நாள் ரொம்ப அதிகம். அடுத்த 10வது மணி நேரத்தில் ஒரு விடை சொன்னார், தூக்கு பதவியை விட்டு செங்கோட்டையன். பதில் சொல்லி முடிச்சாச்சு. 10 நாள் வரட்டும். இன்னைக்கு தான் 10வது நாள் டெல்லிக்கு போயிட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை. மறுநாள் 10வது மணி நேரத்திலேயே செங்கோட்டையனுக்கு பதில் சொல்லி முடித்தாகிவிட்டது. இப்பொழுது அவர் போவதற்கு என்ன காரணம் என்று அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ வேண்டாம் என்றால் போ என்று போன பாராளுமன்ற தேர்தலிலே ஒதுக்கி விட்டார். அவர்கள் தைரியம் இல்லாதவர்கள் என்று இல்லை, கால சூழ்நிலை விளங்காதவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் அந்த பக்கத்துக்கு ஒரு கூட்டணி அப்படியே இருக்கிறது. துணை கட்சிகளெல்லாம் காலப்போக்கில் செயலற்று போய்விட்டன என்றாலும், இந்த நடக்காத கால் ஓஞ்சி போய்விட்டது போல செயலற்று போய்விட்டன என்றாலும் அது ஒரு வகையாக இருக்கிறது. இங்கே இருக்கிறவர்களை குழப்பிக் கொண்டும் மற்றவற்றை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். புரியாதவர்கள் இருக்கிறார்கள், தங்களுடைய நிலைக்கு மேல் ஆசைப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு வழியாக நீ காங்கிரஸில் போய் கதவை தட்டுகிறாய், விஜய்க்கு சொல்லுகிறேன், அது ஒன்றும் நடக்காது. அவனுக்கு இவன் ஒரு 40 பேர் இருக்கான், அது அவனுக்கு வேணும், ஒன்றும் நடக்காது. அடுத்த தேர்தல் முடிந்த பிறகு அப்புறம் அவன் பேசி பார்க்கலாம். இது இப்பொழுது திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக 120 இடம் வேண்டும் என்று காங்கிரஸ் கேட்டுக்கொண்டிருக்கும். 20லிருந்து 27 வருவதற்கு 120 கேட்பார்கள் காங்கிரஸ்காரர்கள்.
இல்ல எப்படி கொடுத்தாலும் அவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க, திமுக கூட்டணி அட்ஜஸ்ட்மெண்ட்ல போயிடும். அது 2019ல இருந்து அப்படிதான் அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க அதிமுக கூட்டணிக்கு வாங்க, அப்ப அதிமுக கூட்டணி எப்படி இருக்கிறது, பாஜக அதிமுகவை எப்படி நடத்துது?
என்னுடைய பார்வை வேறு, உன்னுடைய பார்வை வேறு. அதாவது திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் பெரிய அளவுக்கு வளர்ந்தால்தான் அதிமுக ஆட்சிக்கு வரும். இது ஒவ்வொரு தரமும் நடக்கக்கூடியது. 5 ஆண்டுகளுக்கு மேல் திமுக எப்பொழுதும் ஆண்டதில்லை. தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆளுகிற வாய்ப்பு அதிமுகவுக்கு தான் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மா எடப்பாடி என்ற தொடர்ச்சியும் இருந்திருக்கிறது. திமுக செய்கிற அட்டூழியங்களின் காரணமாக திமுக தேர்தலுக்கு முன்னால் தான் மக்களுடைய மனக்கருத்து உருப்பெறும். இது எதிர்கட்சியை பற்றிய பேச்சே இல்லை. ஆளுங்கட்சி அகற்றப்பட வேண்டும் என்கின்ற கோபம் மக்களுக்கு ஏற்பட வேண்டும். அது படிப்படியாக ஏற்படும். ஏற்பட்டு எப்பொழுது வெளிப்படும் என்றால் தேர்தலுக்கு முன்னால் தான் வெளிப்படும். அப்படி வெளிப்படுகின்ற போது கருணாநிதிக்கு நாம் ஒருவர் தான் வெற்றி பெறுவோம் என்று முன்னாடியே தெரியாது.
தேர்தலின் போது மக்களுடைய கோபம் வெளிப்படுகின்ற போது யார் அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வி மட்டும்தான் அவர்களிடம் இருக்கும். திமுக அகற்றப்பட வேண்டும். அகற்றுவதற்குரிய அடுத்த வல்லமை உள்ளவர் மாற்றாக இருப்பதற்கு யார் தகுதியுடையவர்கள் என்ற கேள்வி எழும். அதிமுக அந்த இடத்தில் இருந்தால் அந்த இடத்தில் அது வெற்றி பெறும். அதிமுகவை தாண்டி ஒரு கட்சியும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே இப்படித்தான் தேர்தல்கள் செயல்படுகின்றன என்று நான் என்னுடைய அனுபவத்தில் அறிந்திருக்கிறேன். ஆகவே ஓபிஎஸ் எல்லாம் இல்லையா அப்படின்னா எப்படி அவன் அதெல்லாம் கேட்க மாட்டார். ஓபிஎஸ் இருந்தால் என்ன, கேபிஎஸ் இருந்தால் என்ன, அதை பற்றியெல்லாம் இங்கே பேச்சே கிடையாது. இந்த திமுக ஆட்சியினுடைய அராஜகங்கள் அதற்கு மாற்றாக உள்ள கட்சியை ஆட்சி கொண்டு வரும். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிந்த அரசியலில் நான் அப்படித்தான் பார்த்திருக்கிறேன்.
சரி, பார்ப்போம். அதை பாஜகவும் அவர்களுடைய நகர்வு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தமிழ்நாட்டு அரசியல பார்க்க வேண்டியது இருக்கு. குறிப்பா அதிமுகவை.
பாஜக ஒன்று செய்ய வேண்டும். பேசாமல் நீ நடத்தப்பா, எங்கள் ஆள்களில் ஒரு 20 பேருக்கு நாங்கள் சீட்டு தர்றோம், அதை போட்டுக்க, மற்றதெல்லாம் நீ நடத்தி. அவன் அதிகாரத்தில் இருக்கிறனால சும்மா இருக்க முடியாது, அது சூடு ஏறிக்கினே இருக்கும். நான் சொல்ல வேண்டியதான், எடப்பாடி வா டெல்லியில் பேசும், சும்மா வந்து ஒரு டீ சாப்பிட்டு போவேன், நல்ல டீ, குஜராத் டீ அப்படின்னு கூப்பிட்டாலும் பயந்து ஓடுறாரு, பயந்து ஓடுறாரு. பற்றியெல்லாம்
இவர் தமிழ்நாட்டு டீயே நல்லா இருக்கு, நான் ஏன் குஜராத் டீக்கு வரணும்னு சொல்லணும்ல இபிஎஸ்.
அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஒரு தேர்தலில் உன்னோட கூட்டே கிடையாதுன்னு வெட்டி விட்டார்ல.
நான் திரும்ப ஏன் போறாரு குஜராத் டீ குடிக்க?
அதெல்லாம் உங்களுக்கு ஆசை, உங்களுக்கு ஆசை இருக்கிறவெல்லாம் ஒன்று சேரட்டுமே, இப்போ என்ன வந்துருச்சு? அந்த முஸ்லீம் ஓட்டுகள், அந்த மைனாரிட்டி ஓட்டுகள் திமுகவுக்கு இருக்கிறதே, அது ஒன்று தான் இந்த மோடி எதிர்ப்பில் இவர்கள் பெற்ற பயன். மோடி மேலே அவர்களுக்கு கோபம், திமுக மீது பற்றல்ல, மோடி மீது கோபம். மோடிக்கு எதிராக எவன் நின்றாலும் அவர்கள் போடுவார்கள். அது ஒரு 7% ஓட்டு. இப்போ கிறிஸ்துவ ஓட்டை இவர் வாங்கி விடுவோம் என்று நினைத்திருக்கிறார். ஆகவே 7 5 12% ஓட்டு ரெண்டாக பிரியும். அவருக்கு எதிராக உள்ள ஓட்டுக்கள் எத்தனையோ வகையாக பிரியும். இந்த தடவை சும்மா இவர்களெல்லாம் அந்த 1% 1.5% ஓட்டு இதில் ஒரு கூட்டணி பெரிய கூட்டணியாகும். காங்கிரஸே 5% தான் வச்சுருக்கேன், அது பெரிய கூட்டணியாகும்.
இல்ல, ஒரு இடத்துல பிரியும்ல. இப்ப ஒரு 1.5% டிடிவிக்கு இருக்குன்னா கூட ஒரு 10,000 ஓட்டு பிரிஞ்சா கூட அங்க அதிமுக தோல்வி வருவதற்கு வழிவகுக்கும்ல. அப்ப அதிமுக தோக்குறதுக்கு டிடிவி காரணமா இருப்பாருல்ல. அப்படிதானே 2021 22 தொகுதிகள்ல போச்சு.
இல்லை, அது ஆளுங்கட்சியின், அதாவது கூட்டணியும் ஒன்று தான், ஆளுங்கட்சியின் மீது ஏற்படுகின்ற வெறுப்புணர்ச்சி இருக்குல்ல, அது வந்து அடுத்த ஆளை தூக்கி கொண்டு வந்து நிறுத்திவிடும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்று நான் கருதுகிறேன்.
சரி சரி, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி போக போகிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல். இதுவரை தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pala karuppiah அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.